Hi hello friends, welcome back to Kutta's channel. இன்றைக்கி வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்மளோட சேனலில் ஒரு சூப்பர் சூப்பர் சூப்பரான vlog வந்து வரப்போகுது. என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு family travel vlog தான். நம்ம வந்து ஒரு இடத்துக்கு, முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். அதுவும் முக்கியமான ஒரு விஷயத்துக்காக போக போகிறோம். என்ன விஷயம், எங்கே போகிறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு தான் கிளம்பியிருக்கோம். எதுக்காக, என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சிஸ்டருக்கு வந்து மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காக இன்விடேஷன் வச்சு சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் வைக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து ஃபேமிலியாக ஒரு ட்ரிப் மாதிரி போகிறோம். வீட்லேயுமே நல்லா பூஜை பண்ணி மங்களகரமாக வந்து எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆயிருக்கோம். தாத்தா எடுத்தாச்சு. இங்கே பாரு, எடுத்தாச்சு எடுத்தாச்சு. என்னது இது? பூனே. இந்த எடுக்க. நீங்கள் இந்த பக்கம் தள்ளி வாங்க, நீங்கள் தள்ளி வாங்க இந்த பக்கம்.
ரெண்டு தாத்தாவுக்கும் செல்ஃபியா?
ஆமாம், இங்கே பாரு அப்போ, இங்கே பாரு, இங்கே பாரு,
அப்பா போட்டோ எடுத்து வரேன், போட்டோ எடுத்துட்டு. சூப்பர், இங்க பாரு, இங்க பாரு, ஏய் சூப்பரே.
இங்கே பாரு, இங்கே பாரு. அவன் ஆச்சியை பார்த்து எடுத்துட்டேன்.
வந்துட்டானா?
நான் வீடியோ தான் எடுக்கேன்.
அது அம்மாக்குள்ள தாண்டி.
நம்ம எடுக்கும்போது தான்
ட்ரெயின்ல எடுங்க எல்லாரும், ட்ரெயின்ல.
ஹாய் சொல்லுங்க எல்லாரும். வீடியோ தான் எடுக்கேன், யாரும் பேசாம இருக்காங்க. அவன் போஸ்ட் கொடுக்க வேண்டாம். பொண்ணு மேடம், இவங்க தான் நீட்டி பொண்ணு, நீட்டி பொண்ணம்மை.
Hello hello,
தெரியவே இல்லை.
அட்டே நசி தள்ளிடாத.
குண்டூஸ் குண்டூஸ் தெரியவே இல்லைனம்மா.
ரெண்டு சீட்டு வேணும் உங்களுக்குலாம்.
ஹாய் சொல்லு, ஹாய் குட் மார்னிங் சொல்லு.
பாப்பா போகுது பாரு.
இப்போ வந்து நம்ம வந்து கோவிலை வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸோ இதுதான் நம்மளோட கோவில். ரொம்பவே சூப்பராக வந்து இப்போ வந்து ஆல்டர்லாம் பண்ணி ரொம்பவே சூப்பராக வந்து கட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியுமே நான் வந்து போனேன். பட் வந்து என்னால் வீடியோ எதுவுமே கேப்சர் பண்ண முடியல. பட் இந்த டைம் கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேப்சர் பண்ணி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பொங்கல் வைக்க வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்னோடய அத்தையும் என்னோடய அக்காவும் சேர்ந்து தான் வந்து இந்த பொங்கலை வந்து ரொம்பவே சிறப்பாக வந்து வச்சு கொடுத்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஃபேமிலியோடு போன ஒரு ஃபீலிங் வந்து ரொம்பவே ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் எல்லாருமே இந்த மாதிரி வந்து ஒன்றா போகிறதுக்கான ஒரு சான்ஸ் வந்து கிடச்சிது. ஸோ வந்து இது எங்கள் வீட்டில் வந்து இது வந்து ஒரு லாஸ்ட் மேரேஜ், கடைக்குட்டி தான் என் சிஸ்டர். ஸோ அதனால் வந்து எல்லாருமே இந்த மேரேஜில் வந்து அட்டன் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து இருந்தது வந்து எனக்கு ரொம்பவே ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஸோ அதுவும் இல்லாமல் கோவிலுக்குமே எல்லோரும் ஒன்றா போகக்கூடிய சான்ஸ் வந்து கிடச்சிது. வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ எல்லாருக்குமே வந்து அந்த டைமிங்லாம் கரெக்டாக இருந்தது அப்படிங்கிறனால ஓரளவு நாங்கள் எல்லாருமே வந்து ஃபேமிலியாக வந்து வரதுக்கான வாய்ப்பும் கடவுள் எங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. நிஜமாவே வந்து அந்த ஃபீலிங் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க.
நம்ம மட்டும் வந்து போய் கும்பிடுறத விட family யில் எல்லாருமா ஜாலியாக போகிற ஒரு ட்ரிப் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் கோவில் இந்த மாதிரி இடத்துக்கு போனால் ரொம்பவே ஹாப்பியாகவும் இருக்கும், மனசுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பொங்கல் வைக்க நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரொம்பவே சூப்பராக பொங்கலை வச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்டாச்சு. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே நல்லா இருந்தது இந்த ஃபீலிங்ஸ் எல்லாமே. அதை உங்க கூட ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த கிளிப்ஸ் எல்லாமே நான் வந்து எடுத்திருக்கேன். பேக் சைடு, அதாவது கோவில் சாமி வச்சுருக்கிறதுக்கு பேக் சைடே வந்து எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. பொங்கல் வைக்கிறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே அங்கேயே இருந்தது. ஸோ அதனால் நமக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக வந்து பொங்கல் வச்சு நம்ம வந்து சீக்கிரமாகவே வந்து ரெடி பண்ணியாச்சு. பின்னாடியுமே வந்து அந்த இடத்த எல்லாமே ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால் நம்ம வந்து வெயில் எதுவுமே இல்லாமல் ரொம்பவே நல்லான ஒரு இடத்துல உட்காந்து நம்ம வந்து பொங்கல் வச்சு திருப்தியாக வந்து சாமி கும்பிட்ட ஃபீலிங் வந்து இருந்தது. ஸோ வந்து சாமிக்கு வந்து இப்போ அபிஷேகம்லாம் நடந்துட்டு இருந்தது. ஸோ அதை வந்து கேப்சர் பண்ண முடியல. நான் வெளிப்பகுதியை மட்டும் நான் எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உள்ளே வந்து எடுக்க முடியாது, எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து அதை வந்து எடுக்கலை. இது வந்து வெளியில் வந்து அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் தான் அலங்காரம் நடந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து பொங்கி வரப்போகுது. நமக்கு ரொம்பவே ஹாப்பியாக வந்து எல்லாருமே நின்று அந்த இடத்த அந்த இதை பார்த்துட்டு இருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்தது. ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை கண்டிப்பாக நம்மளோட மெமரிஸில் வந்து ஆட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இதை வந்து ஒரு வீடியோ கிளிப்ஸாக எடுத்தேன். அதவே உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்து இந்த வீடியோ வந்து நான் இப்போ வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி மூமெண்ட்ஸை நீங்கள் வந்து ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிஜமாவே family கூட போனால் வந்து ஒரு சூப்பரான ஒரு இதாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து நான் ஃபீல் பண்ணிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி நிறைய டைம் போயிருக்கீங்களா, இல்லை இந்த மாதிரி போகாமல் வந்து நீங்களும் இந்த மாதிரி போகணும்னு நிறையா வந்து யோசிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பால் வந்து பொங்கி வரப்போகுது. தொடர்ந்து வந்து வீடியோ பாருங்கள்.
ஸோ இதுதான் நம்மளோட சாமி நெடுங்காவலுடையார் சாஸ்தா. அவங்க பத்திரிக்கை வச்சு நம்ம வந்து அலங்காரம்லாம் பண்ணி வந்து பூஜைக்காக வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்பவே மன திருப்தியோடு வந்து சாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து நல்லபடியாக வந்து முடித்தோம்.
நான் எடுக்க அதான் நிப்பாரா என்னன்னு தெரியல.
கிளம்பிட்டோம், சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு.
அதான் கேட்டேன் நிப்பாரா என்னன்னு. சரி.
இப்போ வந்து நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நம்ம வந்து திரும்ப வந்து கிளம்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த travel vlog. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் வந்து நம்புறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். தொடர்ந்து இனிமேல் நம்மளோட சேனலில் வீடியோ கண்டிப்பாக வர்றதுக்கு நான் போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.